ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோல்ட் காயின் சேவிங்ஸ் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தில் நான் வந்து எவ்வளோ கிராம்ஸ் வந்து சேவ் பண்ணேன், எப்படி சேவ் பண்ணேன், எப்படியெல்லாம் நம்ம சேவ் பண்ணால் நமக்கு வந்து பாசிபிளாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நம்மளாலே முடிஞ்ச அளவுக்கு நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளால வந்து கண்டிப்பாக சேமிக்க முடியும். அது கோல்டாக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி. என்னென்ன டிப்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் எவ்வளோ காயின் சேவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது சொல்கிறேன். நான் மொத்தமாக செவன்டீன் கிராம்ஸ் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் வந்து இதில் ஒன்று வந்து சேவ் பண்ணியிருக்கேன். என்னோடய ஆர்டி ஸ்கீம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் முடிஞ்சது. அதில் தான் நான் டென் கிராம்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அப்போதைக்கு கோல்டு ரேட் வந்து எயிட் தௌசண்ட் தான் அரௌண்ட் இருந்துச்சு. அப்புறமா அக்ஷய திருதி அப்போ நோ வேஸ்டேஜ் ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு சிக்ஸ் கிராம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து கோல்டு ரேட் வந்து நைன் தௌசண்ட் இருந்துச்சு. உண்டியல் சேவிங்ஸில் தான் இந்த டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் வந்து நான் வாங்கியிருந்தேன். உண்டியல் சேவிங்ஸ் ப்ளஸ் வந்து என்னோடய போஸ்ட் ஆஃபீஸ் அமௌண்ட்டில் கொஞ்சம் போட்டு வச்சுருந்தது எல்லாத்தையும் சேர்த்து அந்த டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸ் வந்து சேவ் பண்ணியிருந்தேன். கோல்ட் ஷீட் வந்து முடிஞ்சது ரீசெண்டாக. அப்போ வந்து ஒன் கிராம் அதில் பேலன்ஸ் இருந்தது. அது அப்படியே நான் வந்து கோல்டு காயினாக வாங்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ரேட் பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ மொத்தமாக நான் சேவ் பண்ணது செவன்டீன் கிராம்ஸு. ஸோ இந்த ஆர்டி வந்து எனக்கு முடிஞ்சதால் ஒரு எக்ஸ்ட்ரா டென் கிராம்ஸ் என்னால் வாங்க முடிஞ்சது. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து முடிஞ்சிருக்காது. எங்களோட வருமானத்துக்கு எங்களோட வருமானத்துக்கு மொத்தமாக ஒரு ஏழு எட்டு கிராம் தான் வாங்க முடிஞ்சிருக்கும் இயர்லி பார்த்தீங்கன்னா. அதுவுமே வந்து இந்த சிக்ஸ் கிராம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கம்பைன் பண்ணி தான் வாங்கினோம். என்னோடய சேவிங்ஸ் கொஞ்சம் ப்ளஸ் வந்து என் ஹஸ்பண்டோட மணி இதெல்லாம் சேர்த்து தான் நான் வாங்கியிருந்தோம். நம்மளோட எல்லா செலவும் போக, அதுக்கப்புறமா வந்து இந்த ஆர்டி அந்த செலவு, மற்ற சேவிங்ஸ் எல்லாம் போக இந்த ஒரு ஏழு கிராம் வந்து கண்டிப்பாக என்னால் சேவ் பண்ண முடிஞ்சது. ஏன்னா எல்லா டைமும் நமக்கு வந்து ஆர்டி முடிய போகிறதில்ல. எல்லா டைமும் பத்து கிராம் வாங்க முடியுமான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் இந்த ஏழு கிராமை மட்டும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இயர் வந்து கோல்டு காயின் எப்படி வாங்கலாம்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன்னா, மொத்தமாக டிஜி கோல்டு தான் கட்டலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு ஒரு அக்கௌண்ட்டும் எனக்கு ரெண்டு அக்கௌண்ட்டும் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மினிமம் அதில் ஒரு ஒரு அக்கௌண்ட்லேயும் ஒரு மூணு கிராமாவது சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட டார்கெட்டாக நெக்ஸ்ட் இயருக்கு நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ வந்து ஒரு த்ரீ கிராம்ஸ் சேர்த்தா பர் இயருக்கு வந்து எப்படியும் வந்து ஒரு நைன் எயிட் கிராம்ஸ் கண்டிப்பாக சேர்க்க முடியும். கோல்டு காயின்ஸ் முடிஞ்ச அளவுக்கு எப்படி வந்து மினிமமாக சேவ் பண்ணலாங்கிற டிப்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து கோல்டு காயின்ஸை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை கோல்டு காயின்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் சேவ் பண்ணி ஒரு பெரிய ஜுவல்லரியாக வாங்குறதுக்கும் நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். மந்த்லி ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. இப்போ மில்லிகிராம்ஸ்லேருந்து கிராம்ஸ் வரைக்கும் நம்மளால சேவ் பண்ண முடியுற அளவுக்கு வந்து நம்ம டார்கெட் வச்சுக்கணும். நம்மளால மில்லிகிராம்ஸ் சேவ் பண்ண முடியும்னா அதையும் வந்து நம்ம சேவ் பண்ணலாம். இல்லை கிராம்ஸாக வந்து சேவ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக அப்படியும் சேவ் பண்ணலாம். நம்மளால எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு.
நம்ம வந்து கொஞ்சம் வருஷங்கள் முன்னால் ஒரு நூறு மில்லிகிராம்லாம் ஒரு அறநூற்றம்பது ரூபாய்க்கே வாங்கியிருப்போம். ஆனால் இன்றைக்கி அதுக்கோட ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலேயே போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன தான் வந்து வேஸ்ட்டு ஜிஎஸ்டி கொடுத்து வாங்கினாலுமே கோல்டோட மதிப்பு வந்து என்றைக்குமே நமக்கு வந்து குறைய போகிறதில்ல. இனிமேல் இறங்குமானும் நமக்கு தெரியல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்த்டே, ஆனிவர்சரி, தீபாவளி அந்த மாதிரி கிஃப்ட்லாம் கண்டிப்பாக எப்படியும் கிஃப்ட் வந்து நம்ம ஃபேமிலியில் கொடுப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை கூட நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை கிஃப்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஜுவல்லரியாக வாங்கி கொடுக்க போகிறாங்கன்னா அது உங்களுக்கு தேவை இல்லைன்னா அதை வந்து நீங்கள் காயின்ஸாக கூட வந்து வாங்கி வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் நம்ம மில்லிகிராமாவது வாங்கி வந்து சேவ் பண்ணிக்கலாம். அதில் மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்னொரு செகண்ட் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கிட்டு ஃபைவ் மந்த் ஒன்ஸ் வந்து மில்லிகிராம்ஸ் வந்து வாங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வட்டி வந்து கிரெடிட் ஆகும். போஸ்ட் ஆஃபீஸ்லேயா இருக்கட்டும் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்லேயா இருக்கட்டும். நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் தான் நான் போட்டு வச்சுப்பேன். ஸோ அப்போ வந்து எடுக்க முடியாது இல்லையா, டக்குன்னு எடுக்க முடியாது. அதனால் நான் அதில் போட்டு வச்சுப்பேன். ஸோ அதில் வந்து நான் தௌசண்ட் ருபீஸோ என்னமோ அரௌண்ட் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கு ஒரு டென் ருபீஸ் வந்து வட்டி கிரெடிட் ஆகிருந்தது. ஸோ வந்து பத்து ரூபாங்கிறது வந்து கம்மி தான். இருந்தாலும் நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வட்டி கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு தௌ டென் தௌசண்ட் ருபீஸ் போட்டு வச்சிருந்தாலும் சரி, ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து வட்டி கிரெடிட் ஆகும். இப்போ வந்து ஒரு ஃபைவ் மந்த் நீங்கள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் போட்டிங்கன்னா அஞ்சு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். நீங்கள் அட்லீஸ்ட் அதில் மில்லிகிராம்ஸ் வந்து காயின் வாங்கலாம். இப்போ மில்லிகிராம்ஸ் காயின் வந்து குறைஞ்ச மதிப்பு விற்கிறது இல்லை. ஐநூறு மில்லிகிராமே நமக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் தாண்டி போயிடுச்சு. இப்போ வந்து தங்கம் விற்கிற விலையில வாங்க முடியாது. ஆனால் வந்து டைமண்ட் ஈஸியாக வாங்கிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கு தங்க விலை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு டிஜி கோல்டாவது ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபியூ டேஸ் நமக்கு வந்து அந்த பெனிஃபிட் அதிகம் இல்லையா, அது வரைக்கும் ஒரு அக்கௌண்ட்ல வந்து சேவ் பண்ணலாம். செகண்ட் அக்கௌண்ட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி அந்த மாதிரி சேவ் பண்ணி ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி கூட நீங்கள் வந்து கோல்ட் காயின்ஸ் இயர்லியாக வாங்க முடியும் கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு டூ கிராம்ஸ் வந்து சேவ் பண்ணுங்க. அந்த மாதிரி செகண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டூ கிராம்ஸ் சேவ் பண்ணுங்க. ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணால் நமக்கு கண்டிப்பாக ஒரு ஃபோர் கிராம்ஸ் அளவுக்கு இயர்லி சேவ் பண்ண முடியும். கோல்ட் காயின்ஸ் வந்து சேவ் பண்ணுறதுக்கு இந்த டிஜி கோல்டு வந்து நல்ல ஸ்கீம். நீங்கள் மில்லி கிராம்ஸ் வாங்குறத விட ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கோல்ட் காயின்ஸ் வாங்குறத விட டிஜி கோல்டில் வந்து சேவ் பண்ணி காயின்ஸ் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக பெனிஃபிட் தான். காயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே வாங்கினாலும் அதோட எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ வந்து நமக்கு மாற போகிறதில்ல. அதனால நீங்கள் வந்து பயப்படாமல் வாங்கலாம். நீங்கள் வாங்க போகிற காயினில் H U I D code nine one six அதெல்லாம் இருக்குதான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு வாங்குங்க, அதுவே போதும். மற்றபடி அது மதிப்பு வந்து மாற போகிறதில்ல. அமௌண்ட்டாக நீங்கள் சேவ் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு காயின் ஆஃபர்ஸ் இருக்கு இல்லையா, ஜீரோ பர்சன்டேஜ் அந்த மாதிரி ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் வாங்கலாம். இல்லை லலிதா ஜுவல்லரிலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப குறைஞ்ச வேஸ்டேஜில் வந்து கோல்டு காயின்ஸ் கிடைக்குது, அங்கே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். லலிதா லலிதா ஜுவல்லரியோட கோல்டு காயினில் பியூரிட்டி இருக்குமான்னு கேட்குறீங்க. பியூரிட்டி இருக்குங்க, அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஹெச்ஐடி கோடு இருக்குது, ஹால்மார்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் டவுட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கேயும் நீங்கள் கேரட் மீட்டரில் செக் பண்ணிக்காத, வே வேறு கடையில் உள்ள ஷாப்பில் கேரட் மீட்டரில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். செகண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் கொஞ்சமாக அமௌண்ட் வந்து சேவ் பண்ண பாருங்கள். நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணி சேர்க்கும் போது நம்ம சேவ் பண்ணுறது இவ்வளோன்னு நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளாலையும் சேமிக்க முடியும். ஸோ நான் எதுலேருந்து வந்து அமௌண்ட் மேட்ச் பண்ணுவேன்னா, க்ராசரி, காய்கறி, அப்புறமா ஆன்லைன் ஷாப்பிங்லாம் கிடையாது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபுட் வந்து ஆன்லைனில் வந்து டெ ஆர்டர் பண்ணாதீங்க. நமக்கு வந்து ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சார்ஜ், அது எல்லாமே போடுவாங்க. நீங்கள் வந்து ஹோட்டலில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போய் வாங்குங்க. அந்த மாதிரி வந்து ஜிபே வந்து கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம எதுக்கு எடுத்தாலும் ஜிபே பண்ணுறதால நம்ம அக்கௌண்ட்டில் உள்ள பணம் எப்படி தான் நமக்கு வந்து டெபிட் ஆகுதுன்னு நமக்கே தெரியாது. அதாவது நம்ம எல்லாத்துக்குமே ஜிபே பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பேங்க் பேலன்ஸ் கம்மியாக தான் செய்யும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்குலாம் வந்து நான் மிச்சம் பண்ணி தான் ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து என்னோட ஜி டிஜி கோல்டு வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நம்ம வந்து ஜிபே பண்ணுறதால நம்ம கையில் வந்து அமௌண்ட் இருக்கிறது இல்லை. நீங்கள் அதுவே வந்து அமௌண்ட்டாக எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணும் போது நமக்கு அமௌண்ட் கொஞ்சமாவது மீறும். அதில் வந்து நமக்கு சேவ் பண்ணணும்னு தோணும். ஃபர்ஸ்ட்டு வந்து சேவிங்ஸ்க்கான அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டீங்க வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து சிக்கனமாக செலவு பண்ணணும்னு தோணும். ஏன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம அதுக்குள்ளே வாங்கணும்னு தோணும். நம்ம அக்கௌண்ட்டில் அதிகமான அமௌண்ட் இருக்கும்போது தான் ஸோ இருக்குது, நம்ம எல்லாத்துலேயும் வந்து செலவு பண்ணலாங்கிறது தோணும். ஸோ அதனால் இந்த ட்ரிக்கை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணும்போது நம்ம கையில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ இல்லை மூவாயிரம் ரூபாயோ இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் தாராளமாக ஒரு வருஷத்துக்கு ஃபோர் கிராம்ஸ் கோல்டு காயின் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். நம்ம எல்லாருக்குமே வருஷத்துக்கு ஒரு நாலு கிராம் இல்லை எட்டு கிராம் வந்து கோல்டு காயின் சேவ் பண்ணணும்னு தோணும். அப்படி வந்து சேவ் பண்ணணும்னு தோணும் போது மாதம் மாதம் எத்தனை கிராமில் நம்ம வந்து சேவ் பண்ணால் நமக்கு அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ரெண்டு சவரன் வந்து சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மாதத்துக்கு ஒரு கிராம் முந்நூறு மில்லி வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கோல்டு ரேட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து பதினஞ்சாயிரம். இப்போ ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் இது ஓரளவுக்கு ஓகே. ஒருத்தவங்க வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ரெண்டு சவரனுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான் நமக்கு. ஏன்னா வந்து ஒருத்தவங்க சம்பளங்கிறப்போ நம்ம அதுலேயே எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்மளால சாலிடாக ஒரு மாதத்துக்கு வந்து பதினஞ்சாயிரம் வந்து கண்டிப்பாக கோல்டுக்குன்னு சேவ் பண்ண முடியாது.
இப்போ உங்கள் ரெண்டு பேருமே நீங்கள் ஒர்க்கிங் இருந்தீங்கன்னா பாதி பாதி அமௌண்ட்டு கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணி ஒரு வருஷத்துக்கு ரெண்டு சவரன்னு கண்டிப்பாக வாங்க முடியும். இப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எட்டு கிராம் சேவ் பண்ணணும்னா மாதத்துக்கு அறநூறு மில்லிகிராம் வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கும் ஏழாயிரம் ரூபாய் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நல்ல சேலரி வாங்குற ஹஸ்பண்டாக இருக்கிறப்போ உங்களால் இந்த அமௌண்ட்டை கண்டிப்பாக வந்து அஃபோர்ட் பண்ண முடியும். இல்லை சில பேர் வந்து சே சேவ் பண்ணுங்கிற எனர்ஜி வந்துடும், கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து மிச்சம் பண்ணி சேவ் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு மினிமமாக நாலு கிராமாவது நான் சேமிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த கால்குலேஷன் இது கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. மாசத்துக்கு நீங்கள் ஒரு முந்நூறு மில்லிகிராம் வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கோல்டு ரேட்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ரூபாய். நீங்கள் அந்த முந்நூறு மில்லிகிராமை விட்டுருங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு இரநூறு மில்லிகிராம் வந்து சேவ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய் இருக்கும். ஸோ கோல்டு ரேட்டுக்கு தகுந்தபடி இது மாறிக்கும். அதனால தான் நான் இரநூறு மில்லிகிராம் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வாங்குறத விட டிஜி அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிராம்ஸும் சேரும். அப்பப்போ நம்ம வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி கொடுத்து வாங்குறத விட டிஜி அக்கௌண்ட்டில் போட்டால் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வரும். அவங்க வந்து ஒரு ஆவரேஜ் கோல்டு ரேட்டும் நமக்கு கொடுப்பாங்க, அதுவும் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்ட்ரைட்டாக gold coins வாங்குறத விட இந்த மாதிரி டிஜி அக்கௌண்ட்டில் போட்டு வாங்கினா இன்னுமே பெனிஃபிட் இருக்கும். நம்ம டிஜிட்டல்லையும் வந்து வாங்கும் போது நமக்கு வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி இருக்குதான். நீங்கள் அப்பப்போ வந்து கொடுத்து வாங்குறத விட இப்போ வந்து ஒரு நாலு கிராமுக்கு இவ்வளோ வேஸ்டேஜ் இவ்வளோ இதுதான் கொடுத்து வாங்குறது கம்பேர் பண்ணும் போது நமக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். கண்டிப்பாக மந்த்லி வந்து ஒரு நூறு மில்லிகிராம் வந்து நீங்கள் டார்கெட் வச்சு உங்கள் டிஜி அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் இயர்லி வந்து ஒரு ஃபோர் கிராம்ஸ் கண்டிப்பாக வந்து ஃபோர் கிராம்ஸை நம்மளால் ரீச் பண்ண முடியும். கோல்டுங்கிறது நம்ம வந்து நகை வாங்கி போட்டுக்கிறது மட்டும் இல்லை, இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. வருஷத்துக்கு வந்து ரெண்டு கிராமாவது மினிமம் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தாறு மில்லிகிராம் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கோல்டு ரேட்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் அளவுக்கு வரும். உங்களுக்கு வந்து கிராம் வந்து மாற போகிறது கிடையாது, இந்த கோல்டு ரேட் மட்டும்தான் மாறும். ஸோ வந்து மந்த்லி இவ்வளோ கிராம் வந்து சேர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு டிஜி கோல்டில் போட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு கிராமாவது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எண்பத்தி மூணு மில்லிகிராம் வந்து நம்ம வாங்க போடுற மாதிரி இருக்கும் அக்கௌண்ட்ல. இன்னைக்கு ஒரு அமௌண்ட்ல பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். ஸோ வந்து உங்களுக்கு மேக்ஸிமம்லேருந்து மினிமம் வரைக்கும் எவ்வளோ சேர்த்தா கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு டார்கெட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிங்க. நம்ம ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டு சவரன் வாங்கணும்லாம் கிடையாது. ஒரு கிராம் வந்து சேர்த்தாலும் கோல்டு கோல்டு தான், அதோட மதிப்பு வந்து நமக்கு மாற போகிறது கிடையாது. இந்த மாதிரி கிராமாக சேர்க்கறதுக்கு நமக்கு பெஸ்ட் சாய்ஸ் பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டு தான். ஸோ அதனால் மேக்ஸிமம் முடிஞ்சால் ரெண்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and keep supporting me. Bye bye.